எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். குடும்பத்தை வாழையடி வாழையாக பெரிய கோடீஸ்வரனாக பணக்காரத்தனமாக செழிக்க வைக்கக்கூடிய இந்த லக்ஷ்மிகரம் வாய்ந்த காய் இது மாதிரி செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு என்ன பண்ணால் நம்ம வீட்டில் இருக்கிற வறுமை தொலையும், என்ன பண்ணால் நம்ம இந்த வசதி வாய்ப்பை அடையலாம், ஏன் நமக்கு மட்டும் இந்த பிரச்சனை வருது, நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நிலைமை அப்படின்று நினைக்கிறவங்க உண்டு. அப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, நான் எந்த பாவம் பண்ணியிருந்தாலும் இந்த ஜென்மத்தோடு அது முடிஞ்சிடணும். ஏன்னா நமக்கு இப்போ நம்ம உயிரோடு வாழற வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, யாருக்கும் எந்த பாவமும் பண்ணக்கூடாது, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு வாழறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இந்த காய். உங்களுக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய காய். இதை வந்து எந்த மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், என்ன பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காயை நான் படத்தில் காட்டியிருக்கிறேன். என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா வலம்புரி காயின்றது பேர். இப்போ விநாயகர்லேயே நம்ம எல்லாருமே பார்த்து பார்த்து விநாயகர் சிலை வாங்குறோம்னாலே வலது பக்கமாக அவருடைய தும்பிக்கை இருக்கான்னு பார்த்து நம்ம வாங்குவோம். அது எப்படி இருக்கணும்? வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லுவோம். இதிலே இடம்புரி விநாயகரும் இருக்கிறாரு. இட வலம்புரி விநாயகர் எந்த அளவுக்கு ஒரு பிரசித்தமோ அதே மாதிரி இடம்புரி விநாயகருக்கும் ஒரு பிரசித்தம் உண்டு. நான் நிறைய கோவில்களில் இடம்புரி விநாயகரையும் நான் பார்த்துருக்கேன். இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். இப்போ வந்து ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, ஒரு முருகன் கோவிலாக இருக்கலாம், இல்லது சிவன் கோவிலாக இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குபேர மூலை இருக்கு இல்லைங்களா, கோவில்லையே கோவிலே எடுத்துக்கணும்னா தென்மேற்கு மூலைன்னு ஒன்று இருக்கும். அது வந்து குபேர மூலை. அந்த குபேர மூலையில் விநாயகரை வச்சு விநாயகரை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த விநாயகருக்கு போய் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு வணக்கம், ஒரு ஒரு உங்களால் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்லோகம், அந்த விநாயகரை ஒரு மூணு முறை வலம் வர்றது, இல்லை பதினோரு முறை வலம் வர்றது, இப்படி நீங்கள் சுற்றி வந்து வலம் வந்துக்கிட்டு இருந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ பணத்துக்காக, அவர் வந்து குபேர விநாயகர்னு பேர், குபேர கணபதின்னு பேர். அப்போ அவர் அந்த விநாயகரை அந்த இடத்துல வச்சு அந்த இடத்த வந்து நல்லா அந்த கோவிலை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செழிப்பாக இருக்கும். அந்த கோவிலே தென்மேற்கு மூலையை இது பண்ணுறோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மூளையை வந்து நான் புதுப்பிக்கிறேன், அந்த மூளையை நான் ஆராதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு விநாயகரை வச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கற்பூர ஆரத்தி, விளக்கு போடுறது, அதுக்கப்புறம் வந்து நம்ம வாசனை திரவியங்கள் போடுறது, இதெல்லாம் நம்ம செய்வாங்க அந்த கோவிலில். அபிஷேகம் பண்ணுறது. அப்போ அந்த இடத்த வந்து தூண்டி வைக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷனோட வைக்கும். அதனால தான் அந்த இடத்துல குபேர கணபதியை வைக்கிறது. பட் சரி, இதே வந்து நம்ம வீட்டில் கூட நம்ம தென்மேற்கு மூலை இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு விநாயகரை வச்சு நீங்கள் ஆராதனை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வசதி வாய்ப்பு, நல்ல ஒரு மகாலட்சுமி அம்சம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். குபேரனுக்கே பணம் அளந்தவங்கன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தான். அவருடைய கிரீடத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தான் பொரு பொருத்தி வச்சுருப்பாங்க. சரி, இந்த காய் என்ன காய்மா? இது பேர் வலம்புரி காய். இந்த வலம்புரி காய் எங்கே கிடைக்கும்? இது நிறைய பேர் இப்போ எனக்கு கமெண்ட்ஸில் பிள்ளைங்க போடுவாங்க. என்னென்னா, அம்மா இந்த மரம் எங்கள் வீட்டிலே இருக்குமா, இந்த மரம் எங்கள் இந்த செடி எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குமா, நான் பார்த்துருக்குறேன் இந்த குபேரக்காயை அப்படின்னு போடுவீங்க. சரி, இந்த குபேரக்காயை என்ன பண்ணலாம்? சரி, நம்மளுக்கு மரம் இல்லாதவங்க என்ன எங்கே கிடைக்கும்? நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் சொல்லி வச்சு வாங்கலாம். நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக இந்த வலம்புரி காயின்னு போய் கேளுங்க, இது கிடைக்கும். இதை வாங்கிட்டு வாங்க. ரொம்ப விலையெல்லாம் இருக்காதுங்க, ரொம்ப கம்மியான ரேட்டு தான் இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து நான் சொன்ன மாதிரி குபேர மூலை உங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் குபேர மூலை இதுதான் அப்படின்னு தெரியுது. இப்போ அது உங்கள் பெட்ரூமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, சமையல் அறையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஹாலாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த குபேர மூலையில் என்ன பண்ணணும்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு, பழைய விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, புதுசு தான் வாங்கணும்னு கிடையாது, பழசாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நெய் விட்டு இந்த காயை அதில் வச்சு இந்த காயை தீபமாக ஏற்றுங்க. திரிக்கு பதில் அது கூட கொஞ்சம் தாமரைத்தண்டு திரி இருந்தாலும் இந்த குபேரக்காய் கூட சேர்த்து இப்படி திரிச்சிருங்க. திரித்து அதை வந்து குபேர மூலையில் இதை நீங்கள் ஏற்றி பாருங்களேன். வலம்புரி காய் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் இந்த ஃபோட்டோவோட பேரோட தான் இதில் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இது தீபம் ஏற்ற முடியலன்னா கூட இந்த வலம்புரி காயை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. வீட்டில் வச்சு நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொட்டி இந்த மாதிரி இப்போ நான் படத்தில் காட்டிருக்க வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி ஒரு கிண்ணத்தில் கொட்டி பூஜை அறையில் லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. ஏன்னா மகாலட்சுமிகரம் வாய்ந்த காய் இது, இந்த குபேர காய் என்பது. அதே மாதிரி யாராவது கடைக்கு போனால் கூட வாங்கிட்டு வர சொல்லலாம், தவறு கிடையாது. காசு கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லுங்கள். நம்மகிட்ட இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிற அந்த தரித்திர நிலைமை தொலையும். நம்மளால் எதை ஒன்று செய்ய முடியாமல் பணம் இல்லாதனால தான் நான் இதை பண்ணலை அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குது இல்லைங்களா? அந்த நிலைமை நம்மளுக்கு தொலையும். நம்ம வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் போகும். அதனால் இந்த வலம்புரி காயை வாங்கிட்டு வந்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது தீபமும் ஏற்றுங்க. அப்படி தீபம் ஏற்ற முடியாதவங்க வாங்கிட்டு வந்து நம்மளுடைய பீரோலையாவது, நம்ம பீரோவை ஆல்ரெடி நம்ம தென்மேற்கு மூலையில் தான் போட்டிருக்கோம், குபேர மூலையில் போட்டிருக்கிறோம். அந்த குபேர மூலையில் இதை ஒரு சின்ன கிண்ணத்தில் கொட்டி அதை வச்சுருங்க. நான் எப்பவுமே நான் பீரோ வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணுவேன்னா, பேகு ஹேண்ட்பேக்கில் காசு இருந்தால் கூட அதை நான் தென்மேற்கு மூலையிலேயே வைப்பேன். அதெல்லாம் ஒரு வீண் விரைய செலவு வரக்கூடாது. அதே மாதிரி ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஹால் இருக்குது, நம்ம வீட்டு ஹால் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹாலில் விநாயகர் படம், உங்ககிட்ட எந்த விநாயகர் படம் இருந்தாலும் சரி, இல்லை விநாயகர் சிலை இருந்தாலும் சரி, ஹாலில் வச்சுருங்க. உங்களுக்கு அந்த வீண் விரைய செலவு வராது. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, சிலர் வீட்டில் வாசப்படி நேருக்கு மாட்டி வச்சுருப்பாங்க, அது செய்யுங்க. வாசப்படி நேருக்குன்னா விநாயகர் நம்ம கதவை திறந்த உடனே நேராக விநாயகர் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது அது வந்து வாசப்படி நேருக்கும். விநாயகர் வந்து நம்ம வீட்டை நம்ம நம்மள்ட்ட இருக்கிற அதிர்ஷ்டத்தை வெளியே போக விடாமல் பார்த்துக்கிறதுக்கு வாசப்படிக்கு மேலே வந்து வரலட்சுமி படம், அவங்க வந்து இடுப்பில் வந்து தங்கத்தை தங்க குடம், தங்க காயின் எடுத்துக்கின்னு வலது காலை உள்ளே வைப்பாங்க. கோமாதா இருக்கும், வாழை மரம் இருக்கும், இது எல்லாமே அந்த அந்த ஃபோட்டோவில் இருக்கும். வாழையடி வாழையாக நம்ம இருக்கணும், நம்ம குடும்பம் அந்த மாதிரி. ஒரு சில குடும்பங்கள்லாம் அப்படியே டச் விட்டு போன மாதிரி ஆகிடும். ஒரு சில குடும்பங்களில் ஒரே ஒரு பெண் குழந்தை இருப்பாங்க. அப்போ அவங்க நினைப்பாங்க, நம்ம குடும்பம் பாரு வாரிசு இல்லாமல் போயிட்டு அப்படி நினைக்காதீங்க. பெண் குழந்தைக்கு பிறக்கிற குழந்தையா இருந்தாலும் நம்மளுடைய வாரிசுன்னு தானே அதை நம்ம நினைக்கணும். நம்ம அப்படி நினைச்சாலொழிய நம்ம குடும்பம் வம்ச விருத்தி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு குழந்தை பிறக்கும், ஒரு ரெண்டு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கான அதுக்கான குழந்தைங்கள் இருக்கும், பேரம்பேத்திகள் எல்லாமே. வாழையடினா என்ன, ஒரே ஒரு வாழைக்கன்று நீங்கள் நட்டுட்டா கூட போதுங்க, அந்த இடம் சுற்றி வா வாழை மரம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம திருப்பி ஒரு மரம் நடணும்னு அவசியமே இருக்காது. கொலை தள்ளி அந்த மரத்தை நம்ம வெட்டினா கூட அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மரம் வந்துடும். அந்த மாதிரி வாழையடி வாழையாக பணக்காரத்தனமாக கோடீஸ்வரத்தனமாக நம்மளை பார்த்தா இவங்க என்ன இவ்வளோ ஒரு ஒரு மாதிரி இருக்காங்களேன்னு நினைக்காம நம்ம நல்ல ஒரு வசதி வாய்ப்போட நம்ம எப்பவுமே நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இருக்குங்க. நம்ம ஒரு பளிச்சுன்னு நம்ம ஒரு ட்ரெஸ் பண்ணி இப்போ ஒன்று சொல்லுவாங்க, காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு சேலை கட்டிக்கிட்டு அழுது வடிஞ்சிக்கிட்டு எந்த நேரமும் அந்த அழுக்கு நைட்டியை போடாமல், அழு நைட்டி போடுங்க, நான் வேணான்னு அதுக்கு எதிராளிலாம் கிடையாது. அழுக்காக இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு விபூதி எடுத்துக்கிட்டுன்னு குங்குமம் எடுத்துக்கிட்டு நீங்கள் உட்காந்து பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட பணம் வந்து உட்கார ஆரம்பிச்சிரும். நம்ம வீடு ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமியோட அம்சமாக திகழ ஆரம்பிச்சிரும். நீங்கள் இதை செய்யுங்க. இந்த வலம்புரி காய்க்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. நான் சொன்ன மாதிரி தீபம் போடுங்க. அப்படி இல்லை எனக்கு தென்மேற்கு மூலை தெரியலமான்னா பூஜை அறையில கூட போடுங்க. நான் நிறைய விஷயம் என் பிள்ளைங்களுக்கு குட்டி குட்டியாக ஒரு ஒரு டிப்ஸு நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் வீடியோவில். என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சு இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.